ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபஸ்ட் டைம் tray-ல வந்து சீடு எல்லாமே முளைக்க போட போகிறோம். எதுக்காக இந்த முயற்சினா, நான் வந்து கேரட் பீட்ரூட் எல்லாம் முளைக்க போட்டேன் இல்லை, சாதா நம்ம பாட்டில் வந்து மண் கலவையெல்லாம் போட்டு அதில் எதுவுமே முளைக்கலை. ஸோ நல்லா வெயிலானனால அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டு நாளாக கொஞ்சம் மழை பெய்யுதுல்ல, ஸோ அதனால் கொஞ்சம் சீடெல்லாம் முளைக்க போடலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். நான் கேரட் கேரட்டும் பீட்ரூட்டும் நடலாம்னு நினச்சி நட நட்டது வேறு செடிகள் தான். ஒரு நாலு கேரட் போல் தான் நட்டேன். ஸோ இந்த ட்ரே உங்களுக்கு தெரியும், நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருப்பேன். வாங்கி ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்கும். ஸோ இப்போ தான் அதுக்கு யூஸே வந்திருக்கு. மீஷோவில் தான் இந்த ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணேன். ஸோ இதை வந்து இந்த தடவை தான் சீடு ஃபஸ்ட் டைம் நடுறதுக்காக எடுத்தேன். இது இவ்வளோ நாள் அச்சு விளையாடுறதுக்கு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த ட்ரே தான் எடுத்துருக்கேன். இதில் ஃபுல்லுமே நான் வந்து கோகோ பீட் தான் ஃபில் பண்ண போகிறேன். வேறு உரம் எதுவுமே இப்போ போடலை. ஸோ இதில் வந்து நம்ம கோகோ பீட்க்கு கூட மண்புழு உரம் இருக்குல்ல, அதுவும் வேர்மி கம்போஸ்ட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி முளைக்க போடுங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து அது முளை அது ஆட் பண்ணலை, வெறும் கோகோ பீட் மட்டும்தான் அந்த ட்ரே ஃபுல்லும் ஃபில் பண்ணியிருக்கிறேன். ஸோ இனி இதில் தான் நம்ம வந்து சீடு எல்லாமே நட போகிறோம். ஸோ கொஞ்சம் தேவைக்கேற்ப பீட்ரூட் நான் வந்து இந்த கத்திரிக்காய் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கிறேன். ஸோ அது எப்படி வருது அப்படின்னு தெரியலை. ஸோ அதனால் ஒரு அஞ்சு கத்திரிக்காய் மட்டும் நாங்கள் வந்து இது நீ வலதுனங்கா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை வந்து ஒரு அஞ்சனம் நட போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ட்ரேயில் வந்து நம்ம கோகோபீட் ஃபில் பண்ணக்கப்புறமா ஒரு ஈக்லோ இல்லைனா ஒரு கம்பு குச்சியோ எடுத்து ஒரு சின்ன ஹோல் போட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் வந்து முளைக்க போட்டுறணும். இப்போ நம்ம வந்து கத்திரிக்காய் முளைக்க போட்டதுக்கப்புறமா இதில் வந்து காலிஃப்ளவர் தான் முளைக்க போட போகிறேன். காலிஃப்ளவரும் வந்து இப்போ வாங்கின சீடு தான். காலிஃப்ளவரும் நார்மலாக நான் முளைக்க போட்ட பிறகு சீடு வந்து முளைக்கலை. ஸோ இந்த தடவை வந்து ட்ரேயில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த காலிஃப்ளவரும் வாங்கி வச்சுருக்கேன். ஒரு காலிஃப்ளவரில் வந்து ஒரு டென் சீடு வந்து முளைக்க முளைக்க போடலாம் அப்படின்னு நினச்சிருக்கிறேன். இதில் வந்து நம்ம வந்து கேபேஜ் முளைக்க போடலை. இதுக்கு பதிலாக நான் இந்த நம்ம காலிஃப்ளவரை மாதிரி ப்ரோக்கோலி இருக்குல்ல, ப்ரோக்கோலி சீடும் வாங்கியிருந்தேன். ஸோ ஒரு ப்ரோக்கோலி சீடும் ஒரு டென் சீடு வந்து இதில் வந்து முளைக்க போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து காலிஃப்ளவரை முளைக்க வைப்போம். இது கொஞ்சம் ஒவ்வொரு சீடாக ஒவ்வொரு ட்ரேயில் போடுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, வேலை கஷ்டம்தான். ஆனால் இது எல்லாமே முளைச்சி வந்தோன்னா நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ நான் எங்கே போனாலும் தக்காளி சீடு வாங்காமல் வர வரதே கிடையாது. தக்காளி சும்மா நார்மலாக நம்ம வாங்கின வீட்டில் வாங்குற தக்காளி வந்து அழுகி போச்சுன்னா அது தூக்கி போட்டாலே முளைக்கும். இருந்தாலும் நம்ம பார்த்ததும் ஒரு சீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சோம் வாங்கிருவோம்ல, அந்த மாதிரி தான். ஸோ தக்காளி சீடும் வந்து ஒரு பத்தெண்ணம் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி சீடுமே இதில் வந்து முளைக்க போடலாம். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து அதிகமாக நமக்கு யூஸ் ஆகுறதே இந்த தக்காளி தான். ஸோ அதனால் வந்து தக்காளி சீடுமே வாங்கியிருந்தேன். ஸோ ஒரு நம்ம பத்து தக்காளி போல் இதில் வந்து முளைக்க போட்டுக்கலாம். இதெல்லாம் இனி எத்தனை நாளாக முளைச்சி வருது அப்படின்னு தெரியல. இந்த ட்ரே நம்ம ஒரு வாட்டி மழையில் நனைஞ்சுன்னா அவ்வளோதான், இந்த கொக்கோ பீட்டையும் காணாது, சீடையும் காணாது.
ஸோ இப்போ நம்ம தக்காளியும் முளைக்க போட்டாச்சு. இதுக்கப்புறமா இந்த நெய் மிளகாய் இருக்குதுல்ல, அது மிளகாய் வந்து ஒரு ரெண்டு சீடு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப அதிகமாக நம்ம வந்து தேவைப்படாது அப்படின்னு தான் அது ஒரு மூணான எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா நமக்கு வந்து காணுமே ஒரு மூணான எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த காணும் நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காணும் வந்து த்ரீ தான். ஏன்னா மிளகாய் செடி வந்து நமக்கு வந்து ஒரு மிளகாய் செ செடி நின்னாலே போதும், நம்ம வீட்டுக்கு தேவையான மிளகாய் வந்து அடிக்கடி கிடச்சிட்டே இருக்கும். ஸோ அதனால் நம்ம மிளகாய் எல்லாமே கம்மியாட்டு முளைக்க போட்டாலே போதும். இது ஃபஸ்ட் டைம் நெய் மிளகாய் வந்து ட்ரை பண்ணுறேன். அதுபோல் இந்த கார்ன் சீடுமே இப்போ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இதுதான் நமக்கு ப்ரோக்கோலி சீடு. அதுக்கப்புறமா இது வந்து நமக்கு வந்து இந்த கோழி அவரைக்காய் இருக்குல்ல, அந்த அவரைக்காய் சீடு தான். நான் இப்போ இந்த பிளாக் கலரில் இருக்குதுல்ல, இந்த சீடு வந்து நமக்கு வந்து இந்த பர்பிள் கலரில் காய்க்கும் அந்த மாதிரிப்பட்ட ஒரு வெரைட்டி கொத்தவரக்காய். இல்லாமல் வந்து அந்த பிங்க் கலர் மாதிரி இருக்குல்ல, அது வந்து சாதா கொ கொத்தவரக்காய், அந்த கோழி அவரைக்காய் இருக்குதுல்ல அதுதான். இது சும்மா மண்ணில் போட்டாலே முளைச்சி வரும். இருந்தாலும் நான் இப்போ ட்ரேயில் வந்து ஃபுல்லும் ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொன்னது அதுக்கு அதுக்காக தான் இந்த ட்ரேயில் முளைக்க போடுறேன். இது நார்மலாக நம்ம மண்ணில் போட்டாலே ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸ்லேயே அதை வந்து முளைக்க ஆரம்பிச்சிரும். இதுக்கப்புறமா நமக்கு வந்து கேரட்டு தான், கேரட்டும் பீட்ரூட்டும் தான் மெயினாக முளைக்க போடணும்னு நினச்சது. ஸோ இருந்தாலும் ஒரு நாலு பிளேஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து கேரட்டில் வந்து ஒரு ஃபோர் சீடு மட்டும் எடுத்து பார்த்திங்களா, ஜீரகத்தை விட கம்மியாக இருக்குது, அதோட அளவு ரொம்ப சின்னதாக இருக்குது. ஸோ அதையும் மெதுவாக முளைக்க போட்டாச்சு. ஸோ இதுக்கப்புறமா இந்த ட்ரேயில் இதெல்லாமே முளைச்சி வந்ததுக்கப்புறமா எந் எந்தெந்த சீடெல்லாம் முளைச்சி வந்திருக்கு, எவ்வளோ ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து நமக்கு மேக்ஸிமம் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி தான் இதை பாதுகாத்து வரணும்னு நினைக்கிறேன். நார்மலாக தண்ணி அப்படி கோரியெல்லாம் ஊற்ற முடியாது, ஏன்னா இந்த ட்ரேக்கு அடியில் ஹோலெல்லாம் இருக்குது. நம்ம நிறைய தண்ணி ஊற்றினாலும் அது வந்து ரொம்ப இந்த கோகோபீட்டெல்லாம் அந்த ஹோல் வழியாக கீழே இறங்கிரும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக தான் ஹேண்டில் பண்ணணும். இது முளைச்சதுக்கப்புறமா அடுத்த அப்டேட் பார்க்கலாம். Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம.